அம்மாடி சத்யா, ஃபோன் பேசி முடிச்சிட்டேல்லம்மா? ஆ, ஃபோன்லாம் பேசிட்டேன் சித்தி. அந்த ராகுல் பையன் உன்கிட்ட தான் பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால தான் நானும் உன்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு அக்கா கூப்பிட்டாலேன்னு போயிட்டேன். சரி, ராகுல் என்னம்மா சொன்னா உன்கிட்ட? அது ஒன்றும் சொல்லலை சித்தி. ஒன்றும் சொல்லலையா? அப்படியே அந்த பையன் உன்கிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லி ஃபோன் கொடுக்க சொன்னான். அது வந்து சித்தி, நான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததை யாரோ சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கு ரொம்ப thanks Sathya, என்னை கொண்டு வந்து இப்படி சேர்த்ததுக்கு அப்படின்னு மட்டும் சொன்னான் சித்தி, வேற எதுவும் இல்லை. ஓ அப்படியா? நான் என்னமோ ஏதோ நினச்சிட்டேன். திடீர்னு அந்த பையன் உன்கிட்ட பேசணும் பேசணும்னு சொன்னானா, அதனால என்ன அந்த பையன் திடீர்னு நம்ம சத்யா கிட்ட பேசணும்னு சொல்கிறானே அப்படின்னு நினச்சி கொஞ்சம் தப்பாக நினச்சிட்டேன். நீ அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்காத. சரி நீ போம்மா. அதனால தான் சித்தி உன்கிட்ட கேட்டேன். நீ போ, நீ போய் உன் வேலையை பாரு. ஆ சரி சித்தி, அதெல்லாம் நான் எதுவும் நினைக்கல. சரிம்மா சரிம்மா, நீ போ, நீ போய் படித்து தூங்கு. காலைல எழுந்துச்சி காலேஜ் போகணும்ல. இன்னைக்கு ஒரு நாள் தான் இப்படி அங்கேயே போயிடுச்சு. இனிமேயாச்சும் காலேஜுக்கு ஒழுங்காக போகணும். அதனால் நீ போ, நீ போய் படித்து தூங்கு போ. ஆ சரி சித்தி, நான் போய் படுத்து தூங்குறேன். ஆனால் சித்தி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்னம்மா சத்யா, சொல்லு. சித்தி, நாளைக்கு நீங்கள் ராகுலை பார்க்க போவீங்களா? ராகுலை பார்க்கவா? ஏம்மா அப்படி கேட்குற? இல்லை சித்தி, நீங்கள் ராகுல் ஃபோனில் கேட்டதுக்கு அப்படி தானே சொன்னீங்க, காலையில் வந்து நான் பார்க்குறேப்பான்னு. அதனால தான் கேட்டேன். அது எனக்கே தெரியலம்மா சத்யா, காலையில் போவேனா போக மாட்டானாங்கிறது காலையில் தான் தெரியும். அவள் இருக்காளே, அதான் அந்த ராகுலோட அம்மா, அவள் சரியான ராட்சசி. அவகிட்டலாம் மனுஷன் பேசவே முடியாது. இப்போ கூட பாரு, உங்கள் சித்தப்பாக்கும் எனக்கும் சண்டை வந்ததுக்கு முதல் காரணமே அவள் தான். இப்படி அவள் சண்டை என்கிட்ட தூண்டி விட்டதுனால தான் நாங்களும் அவங்கக்கிட்ட சண்டையை போட்டுட்டு இங்கே வர வேண்டியதாக போச்சு. அதனால எனக்கே அதெல்லாம் தெரியாதுமா சத்யா. சரி, நீ ஏன் அதை கேட்குற? இல்லை சித்தி, நாளைக்கு நீங்கள் போனீங்கன்னா நானும் வரலான்னு பார்த்தேன். அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கும்போது கொண்டு வந்து அங்கே சேர்த்தமா, அப்போ பார்த்ததோட சரி. இப்போ கொஞ்சம் நல்லாயிட்டா அந்த மாதிரி சொன்னாங்க. அதான் சரி நம்மளும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம். நீங்கள் போனால் உங்கள் கூடயே சேர்ந்து வந்து பார்த்துட்டு அப்படியே உங்கள் கூடயே வந்துடுவேன். அதனால தான் சித்தி கேட்டேன். இங்கே பாருமா சத்யா, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. நீ கொண்டு போய் அவனை சேர்த்தியா, அவங்க அம்மா அப்பா இருக்காங்க அவனை பார்த்துக்கிறதுக்கு. இப்போ உங்ககிட்ட ஃபோன்லேயும் பேசிட்டான், நன்றி சொல்லிட்டான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். மித்தபடி நீ போய் அவனை பார்க்கணும் வைக்கணுங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. நீ பாட்டுக்கு பேசாமல் வீட்டில் இரு. அந்த பையன் அதெல்லாம் சரியாயிடுவான், புரியுதா? நீ வந்து இப்போ ஆஸ்பத்திரியில் பார்க்குற அப்படி இப்படின்னு சொல்கிறதெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், கொன்னே போடுவா. பேசாமல் நீ உன் வேலையை பாரு, அந்த பையனை போயெல்லாம் பார்க்கக்கூடாது. சித்தி, ஏன் சித்தி அப்படி சொல்கிறீங்க? நான் தானே கொண்டு வந்து ராகுல் அங்கே சேர்த்தேன். இங்கே பாருமா சத்யா, அவனோட அம்மா உன்னையும் என்னையும் இல்லை உங்கள் அம்மா மாதிரியெல்லாம் கிடையாது. அவள் எப்படிப்பட்ட ஆளுன்றது எனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் தான் தெரியும். அதனால நீ முடிஞ்ச அளவு அந்த பையன்கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் உனக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. நான் சொல்கிறத கேளுமா சத்யா. உன் சித்தி நான் எது சொன்னாலும் உனக்கு உன் நல்லதுக்கு மட்டும்தான் நான் சொல்லுவேன். அதனால கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்க. அந்த பையனே உன்கிட்ட பேசணும்னு சொன்னாலும் சரி, இல்லை எது சொன்னாலும் சரி, உடனே வந்து நீ சித்திக்கிட்ட சொல்லிடணும், சரியா?
சும்மா நான் போய் பேசுகிறேன் வைக்கிறேன், அந்த பையன் கூப்பிட்டா நான் போய் பார்க்க போனேன்லாம் சொல்லக்கூடாது. இப்போவே ஆக்சிடென்ட் ஆனது என்னமோ ஒன்னாலன்ற மாதிரி தான் அந்த பொம்பளை நினச்சிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு அந்த பொம்பளை இப்படி பண்ணிட்டு தெரியுதோ தெரியல. நீலாம் அந்த பொம்பளை பேசுகிற பேச்சை கேட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவ்வளோதான். உன்னாலெல்லாம் அங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாது. வந்துடுவா, ஓடி வந்துடுவா ஆஸ்பத்திரியிலேருந்து. அப்படி பேசுவா அந்த பொம்பளை. அதனால நான் சொல்கிறத கேளு. அந்த பையன் என்னமோ நல்ல பையன்தான், ஆனால் அவங்க அம்மா சரியில்லையே. அதனால நீ அவன்கிட்டலாம் பேசக்கூடாது. நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, படி, நல்ல வேலைக்கு போ, அம்மா அப்பாவை காப்பாற்று, அப்படி இரு. அவனை பார்க்க போகிறேன் இவனை பார்க்க போகிறேன்ல அவனுக்கு முடியலன்றக்காக நீ போயெல்லாம் ஒன்றும் பார்க்கணுன்னு ஒன்றும் அவசியமே கிடையாது. அதனால் நான் சொல்கிறத ஒழுங்கா கேளு. இல்லை சித்தி, ராகுலுக்கு அடிபடும் போது நான் பார்த்தேனா, அதுக்கப்புறம் அவன் நல்லா இருக்கும்போது நான் பார்க்கல. இப்போ கொஞ்சம் அவன் கண்ணு முழிச்சிட்டான்னு சொன்னாங்களா, அதனால தான் சித்தி அவனை போய் பார்க்கலாம்னு நினச்சேன். வேற எதுவும் இல்லை. வேற எதுவும் இல்லைன்னு எனக்கு தெரியுமா சத்யா? ஆனால் அவங்க அம்மா அப்படி கிடையாது. எதில் எதடா எதுலடா முடிச்சு போட்டு பேசுவோம், எப்படிடா இவளுகளை திட்டலாம் அசிங்கப்படுத்தலாங்கிறதுக்காகவே இருப்பா. அதனால நான் சொல்கிறத கேளு. நீ அங்கே வர வேணாம். நீ அப்படியே வந்தாலும் நான் கூட்டிகிட்டு போனாலும் உங்கள் அம்மா விட மாட்டா. நானே அங்கே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு வச்சுக்கோ, உங்கள் அம்மா என்ன என்ன சொல்லுவா? அங்கெல்லாம் அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போகக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு என்ன தான் சேர்த்து சத்தம் போடுவா. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கமா சத்யா. கண்டிப்பாக அந்த பொம்பளை கிட்டலாம் போய் உன்னால் பேசக்கூட முடியாது. இல்லை சித்தி, நான் சும்மா உங்க கூட வந்துட்டு திருப்பி வந்துடுறேன். அவன்கிட்ட நான் போய் பேசலாம் மாட்டேன். சும்மா நானும் உங்க கூட வந்துட்டு எட்டி பார்த்துட்டு அப்படியே ஓடி வந்துடுறேன். ப்ளீஸ் சித்தி, நானும் வரேன் சித்தி. நானே நாளைக்கு காலையில் போகிறேன்னா என்னன்னு தெரியல சத்யா. சரி நீ போய் படு, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம். உங்கள் அம்மா வரட்டும், உங்கள் அம்மாட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன். நீ ஏன் அங்கே கூட்டிகிட்டு போவேன் வைப்பேன்லாம் மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காத. நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவேன்லாம் உன்கிட்ட சொல்லலை. இப்போவும் உங்கள் அம்மா வரட்டும், உங்கள் அம்மா கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா உனக்கு நான் என்னன்னு சொல்கிறேன். ஆ சரி சித்தி. சரி நீ போய் படு, நான் என்ன ஏதுன்னு உனக்கு காலையில் சொல்கிறேன். சத்யா ஏன் இவ்வளோ அடம் பிடிக்கிறா நாளைக்கு வரணும்னு? சத்யா இந்த மாதிரி அடம் பிடிச்சி நான் பார்த்ததே இல்லை. இங்கே வந்ததுலேருந்து சத்யா ரொம்ப அமைதியான பொண்ணு. நான் எதை சொன்னாலும் சரின்னு கேட்பா, அவங்க அம்மா என்ன சொன்னாலும் சரின்னு கேட்பா. இப்போ ஏன் இந்த பையனை போய் பார்க்க போகிறதுக்கு இவ்வளோ அடம் பிடிக்கிறா? நானும் அவகிட்ட இவ்வளோ தூரம் எடுத்து சொல்லியிருக்கேன், அவங்க அம்மா அப்படிமா குடும்பம் இந்த மாதிரி, நீ எதுவும் போய் பேச வேணாம் வைக்க வேணாம், நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன், அந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த பிள்ளைக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வாரே வாரேன்னு சொல்கிறாளே, என்ன விஷயம் தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் அந்த பையனை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கும் போது அப்படி தான் இவ அழுதுட்டு நின்னா. சரி நான் கூட சின்ன பிள்ளை ஆக்சிடென்ட் கண்ணு முன்னாடி ஆகவும் பிள்ளை பயந்து போய் அழுகுது அப்படின்னு நினச்சேன். இப்போ அந்த பையனுக்கு கொஞ்சம் சரியாயிடுச்சு, எந்திரிச்சிக்கிட்டாண்டவும் சிரிச்சிட்டு திரியிறா போல, வேற எதுவும் இருக்காதுன்னு நினச்சேன். அந்த பையன் என்னன்னா ஃபோனை போட்டு சத்யா கிட்ட கொடுங்க கொடுங்கங்கிறான். இவ என்னன்னா நாளைக்கு வந்தேன் திருவேன்னு ஒத்த காலில் நிற்கிறா. எனக்கு எதுவும் இது சரியா படலையே. அன்னைக்கு அவங்க அம்மா கிட்ட சொன்னப்போ கூட எங்கள் அக்கா கிட்ட அவளே இந்த விஷயம்லாம் வேணாம் பேசாத, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாது, என் பிள்ளைய அவனையும் சேர்த்து வச்சு பேசாத அப்படின்னு சொன்னான். அந்த பையன் நல்ல பையன் சொன்னதுக்கு. ஆனால் சத்யா ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரிலையே, இது எங்கே போய் முடிய போகுதுன்னு வேற தெரில.
ஆண்டி.
ஆ வாப்பா.
ஆண்டி, ராகுல் இப்போ எப்படி இருக்கான்? எனக்கு இப்போதான் ஆண்டி விஷயமே தெரியும். அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் கேள்விப்பட்ட உடனே எந்த ஹாஸ்பிட்டல் என்ன ஏதுன்னு விசாரிச்சு வந்தேன்.
அதை ஏன்பா கேட்குற? அவன் என்ன சொல்கிறது, என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் அந்த கார் எடுத்துகிட்டு போயிருக்கான். அதனால சின்ன ஆக்சிடெண்ட்டு தான், ஒன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் அதனால் பதறி போயிட்டோம். அந்த பையன் சொன்னால் ஒரு வார்த்தை கேட்குறானா? வீட்டில் இருடா, எங்கே போனாலும் சொல்லிட்டு போடா வைடான்னு சொன்னால் கேட்கணும்ல. கேட்காம கொள்ளாமல் இப்படி பாரு, இப்போ எப்படி ஆக்சிடென்ட் ஆகி போய் கிடக்கான்னு.
ஆண்டி, ஆனால் ராகுல் அந்த மாதிரி பண்ற பையன் கிடையாது. என்கிட்ட சொல்லாம அவன் எங்கேயுமே போக மாட்டான். எப்பவும் என் கூடயே தான் சுத்திட்டு இருப்பான். ஆனா இன்னைக்கு ஏன் என்னையும் கூப்பிடல, அவன் மட்டும் தனியா போனான்னு ஒன்றும் புரியலையே ஆண்டி.
அதுதான்ப்பா எனக்கும் தெரியல. எப்போ இந்த மாதிரி பண்ணவே மாட்டான். எங்கே போனாலும் ஒன்றையும் கூட்டிகிட்டு போவான், என்கிட்ட சொல்லிட்டும் போவான். ஆனால் இன்னைக்கு என்ன விஷயம்னே தெரில, என்கிட்ட எதுவும் சொல்லவும் இல்லை. அவன் பாட்டுக்கு கார் எடுத்திருக்கான், என்கிட்ட ஒன்றும் சொல்லலை, ஓன்ட்டையும் ஒன்றும் சொல்லலை. அவன் பாட்டுக்கு போயிருக்கான். என்ன ஏது ஒன்றும் தெரில. எதை கேட்டாலும் ஒன்றும் இல்லைம்மா, நான் சும்மா தான் போனேன் சும்மா தான் போனேன்னு சொல்கிறான். உன்னால் முடிஞ்சா நீ என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேட்டு விசாரித்து சொல்லுப்பா.
ஆ, கண்டிப்பா சொல்றேன் ஆண்டி.
ஏப்பா நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத. நம்ம ராகுல் யாரை விரும்புகிறானோ?
என்ன இது, இவங்க நம்ம கிட்ட இப்படி கேக்குறாங்க? இப்போ நம்ம என்னத்த சொல்றது? பொய் சொல்லுவோமா இல்ல உண்மையை சொல்லிடுவோமா? வேணாம் வேணாம், உண்மையை சொன்னா நம்ம மச்சான் மாட்டிக்குவான். உண்மையெல்லாம் சொல்ல வேணாம். பேசாம இவங்க கிட்ட எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம்.
என்னப்பா ஏதாச்சும் தெரிஞ்சா சொல்லு, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்கிட்ட சொல்லு தாராளமா. அவன்கிட்ட தான் கேட்டால் ஒரு உண்மையும் வாயிலேருந்து வர மாட்டேங்குது. எதை கேட்டாலும் இல்லை இல்லை இல்லைங்கிறான். அதுக்கு மேலே ஏதாச்சும் சொன்னோம்னா அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிடுறான். அதனால அவன்கிட்ட ஒன்றும் கேட்க முடியலப்பா. நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் தப்பாலாம் நினைக்க மாட்டேன். நீ சொன்னங்கிற விஷயத்தையும் நான் அவன்கிட்ட சொல்ல மாட்டேன். அதனால நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுப்பா.
இல்ல ஆண்டி, அப்படிலாம் எதுவும் இல்ல. ஏதாச்சும் இருந்தாதான் ராகுல் என்கிட்ட சொல்லியிருப்பானே. அந்த மாதிரிலாம் ராகுல் எதுவும் பண்ண மாட்டான். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவான். சும்மா என்கிட்ட ஜாலியா பேசுவான், சுத்துவான், அவ்வளவுதான். மித்தபடி நம்ம ராகுலுக்கெல்லாம் யாரையும் பிடிக்கலாம் இல்ல ஆண்டி.
நல்ல வேலைப்பா, என் வயிற்றுல பாலை வாத்த. நான் கூட எதுவும் அவனுக்கு யாரையாச்சும் பிடிச்சிருக்குமோ என்னமோ ஏதோ அந்த பிள்ளைய பார்க்கத்தான் போய் இப்படி ஆக்சிடென்ட் ஆகி போய் கிடக்கானோன்னு பயந்துட்டேன். எதுவாக இருந்தாலும் என்கிட்டயும் சொல்லுவான்ப்பா. இருந்தாலும் இப்போ என்னன்னு தெரியல, எதை கேட்டாலும் இல்லை இல்லைங்கிறான். அதான் கொஞ்சம் பயமாயிருச்சு. எனக்கு தெரியும் என் பிள்ளை என்கிட்ட போய் சொல்லாதுன்னு. இருந்தாலும் உன்கிட்டயும் கேட்டேன். எப்பயும் பெற்றவங்கிட்ட சொல்கிறத விட ஃப்ரெண்டு கிட்ட தானே எல்லாத்தையும் உண்மையை சொல்கிறாங்க. அதனால தான்ப்பா உன்கிட்டயும் கேட்டேன், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத.
இல்ல ஆண்டி, நான் தப்பாலாம் நினைக்கல.
சரிப்பா சரிப்பா. இப்போதான் ராகுலுக்கு மாத்திரையை கொடுத்து சாப்பாடையும் கொடுத்து தூங்க சொல்லிட்டு வந்தேன். அவங்க அப்பாவும் இப்போ தான் பார்த்துட்டு போனார், தூங்கலன்னு தான் சொன்னார். நீ போய் எட்டி பாரு, தூங்குனானா உசுப்பாதப்பா வந்துடு, காலையில் கூட அவனை பார்த்துக்கலாம்.
தூங்கிட்டான, தூங்காம இருந்தானா நீ போய் பேசு. என்னப்பா? சரி, நீங்க எவ்வளோ நேரம் இருப்ப? நைட்டு இருப்பியா இல்லை இப்போ கிளம்பிடுவியா?
ஆண்டி, என்ன ஆண்டி கேள்வி இது? என் ஃப்ரெண்டு, என் நண்பன், அவனுக்கு உடம்பு சரியில்லாம இப்படி படுத்திருக்கான். அவனை விட்டுட்டு நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? அவனை எப்ப நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களோ அப்பதான் நான் என் வீட்டுக்கு போவேன். எங்க அம்மாட்ட சொல்லிட்டுலாம் வந்துட்டேன். நான் கண்டிப்பா என் நண்பனுக்கு எப்ப சரியாகுதோ அப்பதான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டேன். அதுதான் நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. நான் கண்டிப்பா அவனை எப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போறோமோ அப்பதான் போவேன்.
சரிப்பா சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். அப்போ நீயும் ராகுல் டிஸ்சார்ஜ் பண்ணுற வரைக்கும் இங்கே தான் இருப்ப.
ஆமா ஆண்டி, இதுல என்ன சந்தேகம்? நான் வீட்லயும் சொல்லிட்டு வந்துட்டேன். கண்டிப்பா என் நண்பன் எப்ப டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரானோ அப்பதான் நான் வருவேன்னு சொல்லிட்டேன். அதனால நீங்க கவலைப்படாதீங்க.
ஆ சரிப்பா, நீ போ, நீ போய் ராகுல் எப்படி இருக்கான்னு பாரு போ.
ஆ சரி ஆண்டி, போயிட்டு வரேன். மச்சான் வந்துட்டேன்டா.
அக்கா.
என்னப்பா?
ஆமா, இந்த பையன் யாரு? ராகுலோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இவ்வளோ உரிமையாக பேசிட்டு போயிட்டு இருக்கான்.
இந்த பையனா? இந்த பையனும் ராகுலும் எல்கேஜி யூகேஜிலேருந்து ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டுங்க. அதனால தான் இப்போ காலேஜ் கூட ஒரே காலேஜ் ஒரே டிபார்ட்மெண்ட் எடுத்து தான் போவோம்னு சொல்லி போயிருக்கானுங்க. ரொம்ப நல்ல பையன். எப்போவுமே வீட்டுக்கு வருவான், ராகுல் கூட பேசுவான், என்கிட்டயும் ரொம்ப நல்லா பேசுவான். ரொம்ப நல்ல பையன்.
அப்படியா, சரி சரி. நான் கூட ஏதோ இப்போ காலேஜுக்கு வந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்டாக இருப்பான் போல், தெரிஞ்ச பையனாக இருக்கும், அதான் இப்படி கேட்டுட்டு போறானோன்னு பார்த்தேன்.
அட அதெல்லாம் இல்லை, இந்த பையன் எப்போவுமே இப்படி தான். ராகுலுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா துடிச்சு போயிடுவான். இன்னொரு விஷயம் கேளு, அவனுக்கு காய்ச்சனா இவனும் சேர்ந்து லீவ் போட்டுருவான்.
ஏக்கா, இதெல்லாம் ஒரு பெருமையாக்கா? காலேஜுக்கு ஸ்கூலுக்கு அவனுக்கு காய்ச்சனா இவன் ஏன் சேர்ந்து லீவ் போடுறான்? அதெல்லாம் ரொம்ப தப்பாச்சே. இதுக்கு நீ ஆதரவு வேற சொல்றியாக்கும்.
அட அப்படி இல்லைடா தம்பி. என்னன்னா இப்போ நம்ம ராகுலுக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, இந்த பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டான். போகாம வந்து ராகுலை சேர்ந்து அவனும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு ராகுலை பார்த்துக்கிட்டு அவன்கிட்ட பேசி சிரிச்சுக்கிட்டு அவனை எப்படியாச்சும் அவனை சரி பண்ணணும்னு இவனும் சேர்ந்து இருப்பான். ராகுலுமே அப்படிதான். அந்த பையனுக்கு காய்ச்சனா ராகுல் ஸ்கூலுக்கு போக மாட்டான். அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவனை கவனிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் திரிவாங்க. ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேரும்.
சரி சரி, எப்படியோ ரெண்டு பேரும் நல்லபடியாக இருந்தா சரி. இந்த பையன் பாட்டுக்கு போய் தூங்கிட்டு இருக்கவனை போய் உசுப்பி விட்டுட்டு வந்துடாம நீ போய் ஒரு தடவை எட்டி பார்த்து காப்ப.
அதெல்லாம் பண்ண மாட்டான். ராகுலுக்கு சின்ன பிரச்சனைனாலே அந்த பையன் தாங்கிக்க மாட்டான். அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான் விடு. அவன் ராகுல் தூங்கிட்டு இருந்தா கண்டிப்பாக இந்நேரம் வெளியில் வந்திருப்பான். ராகுல் தூங்கியிருக்க மாட்டானா இருக்கும். அதனால தான் உள்ளே போனவனே இன்னும் ஆளை காணாம். பதறாம அவன் பாட்டுக்கு பேசிட்டு வரட்டும். சரி, நீ அதெல்லாம் விடு. நாளை காலையில் உன் பொண்டாட்டி இங்கே வராளா?
ஏன்க்கா திடீர்னு கேட்குற?
இல்லை, உன்கிட்ட கோச்சிட்டு போனாலே அதான் வாராளா என்ன ஏதுன்னு கேட்டேன்.
அது எனக்கே தெரிலக்கா. வந்தாலும் வரலாம், இல்லைனாலும் இல்லை. நானே போய் அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாமல் திரியிறேன்.
நீ எதுக்குல அவளை சமாதானப்படுத்தணும்? தப்பு பண்ணது அவ. வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு வர்றதா இருந்தா வரட்டும், இல்லைன்னா அவ பாட்டுக்கு அவங்க அக்கா காரி வீட்டில் கிடக்கிறதா இருந்தா கடந்துட்டு போறா. அவளுக்கு திமிரே என்ன தெரியுமா? அவங்க அக்கா வீடு பக்கத்தில் இருக்குங்கிற திமிரில் தான் ஒன்று அப்படி சொல்லிட்டு போறா, வீடு பக்கம் வராதீங்க வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு. 2 நாள் அப்படியே விடு, இங்கே வரலேனா தானா வந்து உன்கிட்ட பேசுவா. சும்மா நீ போய் அவளுக்காக போய் பேசிட்டு வா அந்த மாதிரிலாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காத, புரியுதா?
ஆ சரிக்கா.